பல லட்சம் மதிப்புள்ள புதிய குப்பை அள்ளும் வாகனம் பயன்பாட்டிற்கு வராமல் முடங்கி கிடப்பது குறித்து கவுன்சிலர் அதிகாரியிடம் கேட்டபோது அலட்சிய பதில். கவுன்சில் கூட்டத்தில் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மாதாந்திர கூட்டம். ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கவுன்சிலர்கள் கூட்டம் இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இன்று ஒன்றிய தலைவர் உமாதேவி திமுக தலைமையில் கவுன்சிலர் கூட்டம் நடைபெற்றது. அப்போது கவுன்சிலர் செந்தில்குமரன் திமுக அதிகாரியிடம் குப்பை பேட்டரி வண்டி வந்து ஆறு மாதத்திற்கு மேலாக அலுவலகத்திலேயே முடங்கி கிடக்கிறது, எதனால் என்ன காரணம் என அதிகாரியிடம் கேட்டபோது அப்போது அதிகாரியின் அலட்சியமான பதில், வண்டி ரிப்பேர் ஓடாது, அதை திருப்ப அனுப்ப வேண்டும் என கூறினார். அதேபோல் குடிநீருக்கு வைக்கப்படும் இருபதுக்கும் மேற்பட்ட நீர்த்தொட்டி சுமார் ஒரு வருடத்திற்கு மேலாக தூசியடைந்து மூலையில் இருப்பதை பற்றி கேட்டதற்கு யார் யாருக்கு இல்லையோ அவர்களுக்கெல்லாம் கொடுத்து விடுங்கள் நீங்களே என அலட்சியமாக கூறினார். பின்னர் சாலை வசதி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் குறித்து கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. சுமார் பல லட்சம் மதிப்புள்ள அரசின் பணம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் முடங்கி கிடக்கிறது. கூட்டத்தில் பல்வேறு துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். அறந்தாங்கி செய்தியாளர் மாரிமுத்து.
மற்றும் கேஆர்எல் பாசன உபயோக ஆவண நிறுவனத்திற்கு ஒன்றிய பொதுநிதி வழங்கியதற்கு மன்றம் அங்கீகரிக்க. பொருள் எண் பனிரெண்டு. ஆவணம் தொடர்புடைய நிறுவனத்திற்கு ஐயப்பன் குழுமம் ஒன்றிய பொதுநிதி வழங்கியதற்கு மன்றம் அங்கீகரிக்க. பொருள் எண் பதிமூன்று. ஆவண ஊராட்சி மன்றத்தில் வளர்ச்சி பணிகள்.
ஒரு சாலையில் கூட ஆவுடையார் யூனியன் எடுக்க முடியாத அளவுக்கு நெடுஞ்சாலை அந்த நம்ம மக்கள் யாருமே இல்லையா, எதுவும் ஸ்டெப் எடுத்துருக்கலாம் என்ன? ஏன்னா ஒரு சாலையில் கூட இங்கே வரல. நாற்பத்தொரு சாலை இருக்கு, அறந்தாங்கி தொகுதிக்கே வரல. அதனால ஆவுடையாரோட மிகவும் போராட்டம். உள்ள குளத்துக்குடி ரோடு இருக்குது, தாழ்மூர் ரோடு இருக்குது, திருநாளூர் ரோடு இருக்குது. அந்த ரோடுல எதிர்த்து இதே முற்றுகை போராட்டமே பண்ணியிருக்காங்க.
தொடர்ந்து ரெண்டாவது
அது ஏதாவது இதோட மூணு நாலு ட்ரிப்பு சொல்லிட்டோம். ஒரு ரோடு கூட இருக்கலைன்னா இப்போ எதுக்கு ஏதாச்சும் நீங்கள் ஏற்கனவே வீடியோ அனுப்புறோம்னு சொன்னாங்க, ஒன்றும் அனுப்புற மாதிரி தெரியல.
இல்ல சார், ஆக்சுவலா போன டைம் வந்து நீங்க அதுதான் சார் எங்க நம்ம இவங்களோட ப்ராசஸ் பாத்தீங்கன்னா அது வந்து
ஒரு ரெண்டு வருஷமாச்சே சப்மிட் பண்ணி. இல்லை இப்போ நாற்பத்தோரு ரோடு வந்திருக்கு, அதில் அறந்தாங்கி தொகுதிக்கு ஒன்றுமே வரல.
உங்க
அது சும்மா ஒன்று அறந்தாங்கி தொகுதிக்கு ஒன்று சட்டமன்ற உறுப்பினர் பல தடவை சொல்லிட்டோம். இங்கே ஆவுடையார் ஒரு பன்னெண்டு ரோடு முக்கியமான ரோடு, எல்லாமே எல்லாம் இணைப்பு சாலைகள் தான், எல்லாம் பெரிய ரோடு. ஒரு ரோடுமே வராதுக்கு என்ன காரணம்? நம்ம வந்து நான் முதலமைச்சர் சொல்லி நம்ம நம்மளும் திமுக ரொம்ப நேரம் இருக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பந்துறை ஊராட்சியில எல்லாம் வந்து நாலு வீதியே இருக்கு. ஆனால் குப்பை அது வந்து ஏன் ஒன்று விநியோகம் பண்ணாமல் ஏன் மேடம் வச்சிருக்கீங்க?
இல்ல, அது வந்து அது அது
கூடான்ட்டாங்களா? அப்படியே வந்து இங்கே கிடக்கு.
அது அது அவங்களுக்கு தான் அது லாஸ், நமக்கு ஒன்றும் இல்லை. அது திருப்பி எடுத்துட்டு போயிடுவாங்க, அது திரும்ப வந்து எடுத்துட்டு போயிடுவாங்களாம்.
யாருக்கு காசு? ஓஹோ, அந்த வந்தவங்களே.
ஆ, கொடுத்தவங்களே எடுத்துட்டு போயிடுவாங்களாம். அது சரியில்லையா செக் பண்ணதுல.
சரி சரி, இந்த அமௌண்ட்டு கூட அந்த பஞ்சாயத்துல வந்து தீர்மானம் பண்ணி டிராக்டர் வாங்கிக்கலாமா? இப்போ இதெல்லாம் வாங்கியிருக்காங்களே அந்த அமௌண்ட்.
அது பணத்தை அலாட் பண்றாளாங்கிறது இன்னைக்கே ஏசி மத்தியானம் வர்றாரு.
இல்லை, இப்போ ஆவடாரில் நாலு வீதி வெறும் குப்பையாகவே தான் கிடக்கு.
இல்ல, இன்னைக்கு மதியம் ஏசி வர்றாரு, கேட்போம்.
ஏகப்பட்ட பிரச்சனை. அந்த ஃபெயிலியர் ஆகுது. இப்போ ரெண்டு வருஷமா கிடக்கு.
அதுதான் வந்து அவங்க நாளைக்கு வந்து
ஒரு பஞ்சாயத்து இல்லை தண்ணி சிரமப்பட்டு இருக்க அதை கொடுத்து விட்டீங்கன்னா ஏதாவது யூஸ் ஆகும்ல.
அது நாளைக்கு யாரு ஏன் அது இவ்வளவு நாள் அது அந்த கொடுத்தவங்க வந்து ஒரு ஒன்றும் தகவலுமே சொல்லலை.
கொடுத்தோம் சொல்லிருக்கு யூனியன்லேயே கிடக்க.
சொல்கிறதுக்கு கொடுத்துருங்க முதல்ல.
அது நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு பண்ணிக்கலாம்.
டிஸ்கஸ் பண்ணிட்டு கொடுத்துருங்க.